Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா கிட்ட மாங்கல்ய பிச்சை கேட்ட பெண்மணியும் அதற்கு புது பெரியவாளிடம் கிடைத்த அருளையும் தெரிந்து கொள்ளலாம். பெரியவாளே கதி என்றிருக்கும் குடும்பங்களில் ஸ்ரீ வேதநாராயணன் குடும்பமும் ஒன்று. 1986இல் பம்பாயில் உள்ள கார் ரோடில் ஸ்ரீராம நவமி உற்சவத்தில் நடந்த உபன்யாசத்தை கேட்கச் சென்றார் வேதநாராயணன். உபன்யாசம் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே இவருக்கு உடம்பை என்னவோ பண்ண ஆரம்பித்தது. இன்னதுதான் என்று சொல்லத் தெரியாத ஒரு உபாதை. உபன்யாசத்தில் மனஸ் லயிக்கவில்லை. உடனேயே எப்படியாவது வீட்டுக்கு சென்று விடலாம் என்று எழுந்து வெளியே வந்தார். ஆட்டோவிலோ டாக்ஸியிலோ போக தயக்கமாக இருந்தது. பஸ்ஸில் சென்றால் பக்கத்தில் சுற்றி பல பேர் இருப்பார்களே என்ற தைரியத்தில் வீட்டுக்கு போக பஸ்ஸில் ஏறிவிட்டார். முன்ஜாக்கிரதையாக தன்னுடைய பெயர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாவற்றையும் ஒரு பேப்பரில் எழுதி சற்று பாக்கெட்டில் வைத்து கொண்டார். வழியில் ஏதாவது ஆகிவிட்டால் என்ற பயம். சரீரம் ஏதோ உபாதையில் இருந்தாலும் இத்தனை காரியத்தையும் கைகள் செய்து கொண்டிருந்தாலும் மனஸ் மட்டும் விடாமல் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணி கொண்டிருந்தது. அவருடைய காலனிக்குள் சென்றதும் அவருடைய வீட்டுக்கருகில் குடியிருக்கும் டாக்டர் எதிரே வந்தார். இவரை பார்த்ததும், என்ன சார் ஒரு மாதிரி இருக்கேலே, உடம்புக்கென்ன என்று கேட்டார். கேட்டுவிட்டு கையோடு தன்னுடைய வீட்டுக்கு அவரை அழைத்துச் சென்று அவருடைய இரத்த அழுத்தம், நாடி எல்லாம் செக் பண்ணினார். டாக்டரின் முகம் சரியாக இல்லை, கலவரமடைந்து இருந்தது. ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கே, உங்களுக்கு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் உண்டோ என்று கேட்டார் டாக்டர். எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லை டாக்டர் என்றார் அவர். நீங்கள் இப்போதானே வெளியிலேருந்து வந்திருக்கேள், ரொம்ப டயர்டாக இருப்பேள், வாங்கோ நானே வீட்டில் கொண்டு விடுறேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் வந்து செக் பண்ணுறேன். பேசாமல் படுத்துண்டு ரெஸ்ட் எடுங்கோ, ப்ரெஷர் இறங்கலைன்னா ஐசியூவில் தான் சேர்க்கணும் என்று டாக்டர் சொன்னார். டாக்டர் துணைக்கு வர வீட்டுக்கு சென்றார் வேதநாராயணன். அவர் மனைவியிடம் விஷயத்தை சொன்னார் டாக்டர். அவளோ நேராக பெரியவா முன்னால் போய் நமஸ்காரம் செய்தாள். பெரியவா, எனக்கு ஒன்றுமே தோணலை, உங்களை விட்டா எங்களுக்கு கதி யாரும் இல்லை. நீங்க தான் எங்களோட பகவான், நீங்க தான் அவரை காப்பாற்றணும், அவர் உங்களோட பொறுப்பு. எனக்கு மாங்கல்ய பிச்சை போடுங்கோ பெரியவா, உங்களையே தான் நான் நம்பியிருக்கேன் என்று மனமுருக வேண்டிக் கொண்டாள்.
அப்பீல் போட்ட இடம் ஸ்ரீ ஸ்ரீ மேருவாச்சே. அரை மணி நேரம் கழித்து வந்து டாக்டர் செக் பண்ணினால் ப்ரெஷர் குறைந்திருந்தது. நன்னா ரெஸ்ட் எடுங்கோ, ஒன்றும் பயமில்லை, காலையில் வந்து பார்க்கிறேன் என்று டாக்டர் சொல்லிவிட்டு கிளம்பினார். வேதநாராயணனும் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு படுத்து கொண்டார். நன்றாக தூங்கினார். மறுநாள் காலை டாக்டர் மறுபடியும் வந்து செக் பண்ணினார். ப்ரெஷர் ரொம்ப நார்மலாக ஆயிடுத்து. ஆனால் ஒரு வாரம் ஆபீஸ் போக வேண்டாம், நன்னா ரெஸ்ட் எடுங்கோ என்று டாக்டர் சொன்னார். ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் வீட்டுக்கு வந்து பார்த்துவிட்டு ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனார். ஆனால் இனிமேல்தான் ஹைலைட்டே இருக்கு. மறுநாள் வேதநாராயணன் வீட்டு டெலிஃபோன் ரிங்கியது. அவர்களுக்கு தெரிந்தவர்கள் பேசினார்கள். ஹலோ, நான் புதுக்கோட்டை ராஜம்மா மாமியோட பொண்ணு ராஜேஸ்வரி பேசுகிறேன். காசி போயிருந்தேன். முந்தா நாள் காசியில் ஹனுமான் காட்டில் வசந்த நவராத்திரி புது பெரியவாளுக்கு பிக்ஷாவந்தனம் பண்ணினோம். பிக்ஷாவந்தனம் ஆனதும் புது பெரியவா எனக்கு பிரசாதம் கொடுக்கறச்ச என்கிட்ட தனியாக ஒரு குங்கும பிரசாதத்தை கொடுத்துட்டு சொன்னார், பம்பாய் போன உடனே இந்த பிரசாதத்தை வேதநாராயணன் ஆற்றுல கொண்டு போய் கொடு. அவனோட பாரியால் என்கிட்ட வேண்டிண்டா, அவளை கவலைப்பட வேண்டான்னு நான் சொன்னதா சொல்லு என்று புது பெரியவா சொல்லியதாக அந்த பெண்மணி சொன்னாள். அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிண்டு பிரார்த்தனை பண்ணிண்டு இந்த பிரசாதத்தை அனுகிரகம் பண்ணி அனுப்பியிருக்கா. சாயங்காலம் கொண்டு வந்து நான் தரேன் என்றும் அந்த பெண்மணி மேலும் கூறினாள். வேதநாராயணனும் அவர் மனைவியும் அந்த தெய்வானுகிரக சுமையை தாங்க முடியாத உணர்ச்சியில் தள்ளாடி போனார்கள். அவள் வேண்டிக் கொண்ட நேரமும் காசியில் புது பெரியவா பிரசாதம் அனுகிரகித்த நேரமும் ஒன்று. பெரியவா, எனக்கு ஒன்றுமே தோணலை. உங்களை விட்டா எங்களுக்கு கதி யாரும் இல்லை. நீங்க தான் எங்களோட பகவான். நீங்க தான் அவரை காப்பாற்றணும். அவர் உங்களோட பொறுப்பு. எனக்கு மாங்கல்ய பிச்சை போடுங்கோ பெரியவா, உங்களையே நான் நம்பியிருக்கேன் என்று மகா பெரியவா முன் மனமுருகி வேண்டிய மாங்கல்ய பிச்சையை புது பெரியவா அனுகிரகித்து விட்டார். தந்தையும் மகனும் குருவும் சிஷ்யனும் ஒன்றே.
என்பதை இங்கே பொட்டில் அடித்த மாதிரி புரிய வைத்தார். நமக்குத்தான் எத்தனை அடி வாங்கினாலும் புரியாதே. கடவுள் மேல் நமக்குள்ள நம்பிக்கையும் அன்புமே ஒரு குரு உருவில் நம் முன் தோன்றுகிறது. குருவின் உன்னதமான மகத்துவத்தை அறிந்து கொள்ளும் அறிவில்லாமல் குருவின் வடிவங்களில் பேதங்களை வேஷங்களை நாம் காண்கிறோம். நமக்கு ஏதோ எல்லாம் தெரிந்தது போல் எந்த குருவையும் நிந்தனை செய்தாலும் கேலி செய்தாலும் அது சாக்ஷாத் மகா பெரியவாளையே நிந்தனை செய்வதாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.